முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
இன்னைக்கு நம்ம தரிசிக்க போற இடம் வந்து பாபா நம்முடைய சத்குரு சாய்நாதர் தினமும் உட்கார்ந்து நீராடிய அந்த புனிதமான கல். அந்த கல் வந்து எங்க இருக்கு அப்படின்னா நம்ம ஷிரடியிலேருந்து நீம்காவ்னு சொல்ற இடத்துக்கு.
shirdi sai baba உந்தன் பதங்கள் பணிந்து ஆரத்தி எடுத்தோம்.
பாபாவினுடைய அந்த அந்திம காலத்துக்கு அப்புறம் கூட ஆரத்தி அவர் வந்து எடுக்க போறேன்னு சொன்னப்ப யாருமே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்லுவார், நான் ஆரத்தி எடுப்பேன், பாபா எனக்கு சொல்லியிருக்கார், நான் எடுப்பேன்னு எடுத்தார் அவர். அந்த மாதிரியான ஒரு ஒரு பாபாவினுடைய மிக நெருங்கிய பரம பக்தரை வந்து பாபு சாஹிப் ஜோக், பாபாவினுடைய சொல்லையே வந்து வேதமாக கருதியவர். அவருடைய இந்த சமாதியும் வந்து இங்க ரகதா என்ற இடத்தில் அடங்கி இருக்கிறது. இதை வந்து சற்று கூர்ந்து கவனித்தால் ஒரு ஒரு பெண்ணுடைய முகமாகவே தெரியும். இங்க உபாசனி மகாராஜ் அவர்களுடைய பிரதான சிஷ்யை கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வயசுலயே இங்க வந்துட்டாங்க. இங்க நான் பூஜை பண்றேன், இங்க நான் இருக்கேன் அப்படின்னு.
தாயும் நீயும்
வேற எங்கேயும் பார்க்க முடியாது. தத்தாத்திரேயர்னாலே பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று தலைகளை உடைய, மூன்று குணங்களை உடைய, மூன்று அம்சங்களுடைய அந்த ஒரு உருவத்தை தான் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இடத்துல மட்டும் ஏகமுக தத்தாத்திரேயரை நாம தரிசிக்கலாம். சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாய்ராம். இன்னைக்கு I B C Bakthi சேனல்ல shirdi யாத்திரையோடு நம்மோடு பயணித்து கொண்டிருக்கும் நம்முடைய சாய் குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம தரிசிக்க போற இடம் வந்து பாபா நம்முடைய சத்குரு சாய்நாதர் தினமும் உட்கார்ந்து நீராடிய அந்த புனிதமான கல். அந்த கல் வந்து எங்க இருக்கு அப்படின்னா நம்ம ஷிரடியிலேருந்து நீம்காவ்னு சொல்ற இடத்துக்கு அங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரணும். அந்த இடத்துல அந்த நானா சாஹேப் டெங்லேங்கிறவர் மிக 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 சிறந்த பாபாவினுடைய பக்தர். அவர் தான் பாபாவுக்கு ஊஞ்சல் பண்ணி கொடுத்தாரு. அந்த ஊஞ்சல் வந்து துவாரகா மாயில அந்த ஊஞ்சலுக்கான அடையாளங்கள் இன்னும் இருக்கு. அந்த நானா சாஹேப் டெங்லேங்கிற பாபாவினுடைய பரம பக்தர், அவருடைய அந்த இல்லம், அவர் பாபாவுக்குன்னே ஒரு கோவில் இங்கே கட்டியிருக்கார். இந்த இடத்துல நீம்காம்ங்கிற இடம், அந்த இடத்துல பாபா தினமும் உட்கார்ந்து அமர்ந்து நீராடிய அந்த புனிதமான கல் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. அந்த கல்லை இன்று நாம் எல்லோருமே தரிசிக்கலாம்.
பாபா தினமும் அமர்ந்து நீராடிய இந்த புனித கல், இந்த கல்லுக்கு வந்து இன்னைக்கு நம்ம பக்தியோடு நம்மளுடைய ஆத்ம நிவேதனம் நம்ம சமர்ப்பணம் பண்றோம் மரியாதையை. இந்த புனிதமான கல்லை தரிசிப்பதற்காக shirdi க்கு வருபவர்கள் நீம்காவ் வந்து நானா சாஹேப் டெங்லே அவர்கள் அவர்களுடைய அந்த இல்லத்தில் இந்த புனிதமான கல்லையும் தரிசிக்கவும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய்ராம். ஸ்ரீ இங்கே ராகதா என்ற இடத்துல வந்து நம்ம IBC Bakthi சேனல் பயணித்து கொண்டிருக்கும் shirdi yatra என்ற பயணத்தில் இப்போ இந்த இடம் வந்து நம்ம பாபாவிற்கு, நம்முடைய shirdi சாய்நாதருக்கு முதன் முதலாக ஆரத்தி எடுத்தவர், காக்கட ஆரத்தி என்று சொல்லக்கூடிய காலை அதிகாலை ஆரத்தி என்று அந்த ஆரத்தி எடுத்தவர் வந்து நம்முடைய பாபு சாஹேப் ஜோக் என்பவர். அவர் வந்து மிகப்பெரிய பாபாவினுடைய பக்தர். அவர் வந்து அவர் அந்த அதுக்கப்புறம் வந்து அவர் பாபாவினுடைய அந்த அந்திம காலத்துக்கு அப்புறம் கூட ஆரத்தி அவர் வந்து எடுக்க போறேன்னு சொன்னப்ப யாருமே கூடாதுன்னு சொல்லுவாங்க. உம் அவர் என்ன சொல்லுவார், நான் ஆரத்தி எடுப்பேன், பாபா எனக்கு சொல்லியிருக்கார், நான் எடுப்பேன்னு எடுத்தார் அவர். அதே மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஒரு பாபாவினுடைய மிக நெருங்கிய பரம பக்தரை வந்து பாபு சாஹேப் ஜோக், பாபாவினுடைய சொல்லையே வந்து வேதமாக கருதியவர். அவருடைய இந்த சமாதியும் வந்து இங்க ரகதா என்ற இடத்தில் அடங்கி இருக்கிறது. இங்கு பாபு சாஹேப் ஜோக் அவர்களுடைய சமாதியின் மேல் பாண்டுரங்கன் ரக்குமாயி அவர்களுடைய திருவுருவமும் இங்கு வைத்திருக்கிறார்கள். இதையும் நீங்க பார்த்து தரிசிப்பதற்கு எல்லோரும் shirdi க்கு வருபவர்கள் அனைவருமே ராகத்தா வந்திருந்து இந்த உபாசனி மகாராஜ் அவர்களுடைய கன்னியாஸ்திரி ஆசிரமம், ஏகமுக தத்தாத்திரேயர், மேலும் பாபு சாஹேப் ஜோக் அவர்களுடைய சமாதி இவற்றையெல்லாம் தரிசித்து அருளை பெற்று செல்ல வேண்டும் என்பது என்று நாங்கள் வேண்டுகிறோம். ஓம் சாய்ராம், ஜெய் குரு தத்தா. இந்த shirdi யாத்திரையில் ரஹதா என்ற இடத்தில் இந்த ஒரு புண்ணிய ஸ்தலம் ஏகமுக தத்தர். இது மாதிரி ஒரு தத்தரை நம்ம வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. தத்தாத்திரேய அவதாரிகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த தத்தாத்திரேய பகவான் வந்து ஒரே ஒரு முகத்தில் இங்கு காட்சி அளிக்கிறார், அற்புதமாக காட்சி அளிக்கிறார். இதை வந்து சற்று கூர்ந்து கவனித்தால் ஒரு ஒரு பெண்ணுடைய முகமாகவே தெரியும். இங்கு உபாசனி மகாராஜ் அவர்களுடைய பிரதான சிஷ்யை கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வயசுலயே இங்க வந்துட்டாங்க. இங்க நான் பூஜை பண்றேன், இங்க நான் இருக்கேன் அப்படின்னு.
அவர்களால் இ- அந்த உபாசினி மகராஜ் அவர்களுடைய பூஜையால் ஈர்க்கப்பட்டு அந்த ஒன்பது வயதில் இங்கே வந்து சேர்ந்த அந்த பெண் தெய்வமான கோதாவரி தாயார் அவங்க இங்கே வந்து இங்கே ஏகமுக தத்தாத்திரேயரை வடிவமைக்கணும்னு உபாசினி மகராஜ் நினைச்சு இது பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி இங்கே ஏகமுக தத்தாத்திரேயர் வ இங்கே வடிவமைக்கப்பட்டார். இந்த இடம் இது அவ- தத்தாத்திரேயரை கூர்ந்து கவனித்தால் நம்ம கோதாவரி மாதா மாதிரியே அம்மா அப்படியே இருக்கும் என்று அப்படின்னு அவங்களுடைய சிஷ்யர்கள் எல்லாரும் சொல்றாங்க. இங்கே ஏகமுக தத்தாத்திரேயர், அதாவது தத்தாத்திரேயர் ஒரு முகத்துடன் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் வந்து இது வந்து இந்த ராகத்தா என்ற இடம். இங்கே வந்தால் இங்க தத்தாத்திரேயருடைய ஒரு முக ஒரு முகத்தினுடைய தரிசனத்தை இங்கே காணலாம், வேற எங்கேயும் பார்க்க முடியாது. தத்தாத்திரேயர்னாலே பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று தலைகளை உடைய, மூன்று குணங்களை உடைய, மூன்று அம்சங்களுடைய அந்த ஒரு உருவத்தை தான் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இடத்துல மட்டும் ஏகமுக தத்தாத்திரேயரை நாம தரிசிக்கலாம்.
இதே மாதிரியான பல இடங்களை நம்ம அடுத்த வீடியோல தரிசிக்க போகிறோம். அதுவரையும் I B C பக்தியினுடைய இந்த எக்ஸ்க்ளூசிவ் shirdi யாத்ரால இணைந்திருங்கள். இந்த வீடியோல பாபா மாமி சொல்லுகின்ற பாபாவை வழிபடுகின்ற இந்த முறைகளை உங்களோட வாழ்க்கையிலையும் பின்பற்றுங்கள். பாபாவினுடைய நிறைவான அருளை பெறுங்கள். I B C Bakthi exclusive Shirdi Yatra presented by Madurai Sri Murugan Travel Agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். துவாரகமாயி ஆத்ம ஞானியர் மையம், புழுதிவாக்கம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.